ஸோ இவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போய் நான் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ண போறேன், ஒரு குழந்தைய நான் வந்து தத்தெடுத்து வளர்க்க போறேன், ஆஹ் ஒரு வயசானவங்களுக்கு வந்து நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணணும்ன்றது வந்து பண்றாங்களோ இல்லையோ, ஆனா மைண்ட்ல வந்து நிறைய பிளானிங்லாம் வந்து வச்சிருப்பாங்க. எப்போ நாளைக்கு பண்ண போறாங்களா, இல்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் வளர்ந்து பெரிய ஆளாவன்ல அப்போ இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே ஒரு பிளானிங்கோட இவங்க வந்து இருப்பாங்கன்னு சொல்லலாம். வெளிநாடு சார்ந்த வேலைகள், வெளிநாட்டுக்கு போய் வந்து வேலை பாக்குறது, இல்லைன்னா வந்து வேற்று மொழி பேசக்கூடிய இடத்துக்கு போய் வேலை பாக்குறது அப்படின்ற மாதிரி பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் நிறைய மகர ராசிக்காரங்க வந்து வேலை பார்ப்பாங்க. உங்களுடைய ஃபேமிலியில ஒரு மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க அவங்கள நம்புனீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஷைன் ஆவாங்க. ஓகே, இந்த மகர ராசிக்காரங்க யார் யார்கிட்ட எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், யார் யாருன்னா இவங்க வந்து மன கஷ்டம் அடைறதுக்கு காரணமா இருப்பாங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மகர ராசிக்காரங்களை பத்தி தாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு யார் கெட்டது பண்ணுவாங்க, மகர ராசிக்காரங்க நிம்மதியை தொலைக்கிறதுக்கு எந்த ராசிக்காரங்க காரணமா இருப்பாங்க, மகர ராசிக்காரங்களுக்கு யார் மூலமெல்லாம் கஷ்டம் வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத முதல்ல பாத்துடலாம். சோ ஒரு ஆவரேஜாவாவது இவங்க வந்து படிச்சிருவாங்க. ரொம்ப மோசங்க படிக்கவே மாட்டிக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ ஆவரேஜ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நல்லா படிப்பாங்க, ரொம்ப நாலேஜபிள் பர்சன் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா பேர் வாங்கிடுவாங்க. என்னன்னா கொஞ்சம் இவங்களுடைய ராசியாதிபதியே வந்து சனியா வர்றதுனால கொஞ்சம் அசம்பந்தமா இருப்பாங்களே தவிர மத்தபடி குறை சொல்ற மாதிரி அவங்க கிட்ட எதுவும் இருக்காது. ஆஹ் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இயற்கையாவே இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது, அதுவும் வந்து குறிப்பா கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. சோ இவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போய் நான் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ண போறேன், ஒரு குழந்தைய நான் வந்து தத்தெடுத்து வளர்க்க போறேன், ஆஹ் ஒரு வயசானவங்களுக்கு வந்து நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணணும்ன்றது வந்து பண்றாங்களோ இல்லையோ, ஆனா மைண்ட்ல வந்து நிறைய பிளானிங்லாம் வந்து வச்சிருப்பாங்க. எப்போ நாளைக்கு பண்ண போறாங்களா, இல்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் வளர்ந்து பெரிய ஆளாவன்ல அப்போ இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே ஒரு பிளானிங்கோட இவங்க வந்து இருப்பாங்கன்னு சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இவங்க கிட்ட இருக்கும் தான். ரொம்ப தாராள பிரபு அப்படியே வள்ளல் அப்படின்லாம் சொல்லல, பட் ஓரளவு வந்து ஒரு கருணையான ஒரு பர்சனா தான் இவங்க வந்து இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரங்க வந்து ஆஹ் ஒரு ஃபாரின்க்கு வந்து போய் வேலை பாக்குறது, இல்லைன்னா வந்து பிறந்த பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் வேலை பாக்குறது இவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.
மேக்சிமம் பேர் அப்படி போகவும் செஞ்சிருவாங்க. வெளிநாடு சார்ந்த வேலைகள், வெளிநாட்டுக்கு போய் வந்து வேலை பாக்குறது, இல்லைன்னா வந்து வேற்று மொழி பேசக்கூடிய இடத்துக்கு போய் வேலை பாக்குறது அப்படின்ற மாதிரி பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் நிறைய மகர ராசிக்காரங்க வந்து வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ப்ரமோஷன் வந்து இவங்க வாங்குறாங்க அப்படின்னா அடுத்த ப்ரமோஷனுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், நிதானமா போவாங்க. இந்த slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ரொம்ப நிதானமா தான் போவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய அவங்களுடைய நேச்சரும் நம்ம வந்து பார்த்தோம் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா தான் இருப்பாங்க, அசம்பந்தமா இருக்கியேப்பா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சந்தேகப்படக்கூடாது, நான் வந்து கரெக்டா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நம்பணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷனா இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபேமிலியில ஒரு மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க அவங்கள நம்புனீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஷைன் ஆவாங்க. ஸோ இப்ப கன்சல்டேஷனுக்குலாம் வந்து வரும்போது சொல்லுவாங்க, என் பையன் வந்து மகர ராசிங்க, ஓவர் சேட்டையா இருக்கு, படிப்பானா என்ன, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்லாம் வந்து கவலைப்படுவீங்க. ஸோ அப்படிலாம் நீங்க கவலைப்படாதீங்க. அவங்கள வந்து சந்தேகப்படாம அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா ஸ்லோவா ஏதாவது ஒரு பிளான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஃபைனலா வந்து எந்த இடத்துக்கு நம்ம போகணுமோ அதுக்கு வந்து கண்டிப்பா அவங்க போயிடுவாங்க. ஸோ கவலைப்படாதீங்க. மகர ராசிக்காரங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பெருசா வந்து கவலைப்படாதீங்க. நிச்சயமா வந்து அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து போயிருவாங்கங்க. ஓகே, இந்த மகர ராசிக்காரங்க யார் யார்கிட்ட எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், யார் யாருன்னா இவங்க வந்து மன கஷ்டம் அடைறதுக்கு காரணமா இருப்பாங்க அப்படின்றத இப்ப நம்ம பாத்திரலாம். இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது மேஷ ராசி, அடுத்தது வந்து சிம்ம ராசி, அடுத்தது துலாம் ராசி. இந்த மூணு ராசிக்காரங்க தான் என் ஃபேமிலியில இருக்கிறாங்க. என் அப்பாவா இருக்கிறாங்க, அம்மாவா இருக்கிறாங்க, ஹஸ்பண்டா இருக்கிறாங்க, குழந்தையா இருக்கிறாங்க, ஒய்ஃபா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறீங்களா? அது அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா இந்த மூணு ராசிகளும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் உள்ள ராசிகள். இந்த டாம் அண்ட் ஜெரி வந்து எப்படி நம்ம வந்து பிரிச்சு பார்க்க முடியாது, சண்டை போடவும் செய்வாங்க. அப்படியே அதை நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாவும் இருக்கும். இதே வந்து அந்த டாம்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜெர்ரி போய் வந்து ஹெல்ப் பண்ணும். இதே ஜெரிக்கு பிரச்சனை அப்படின்னா டாமும் வந்து போய் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி வந்து எபிசோட்ஸ் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா வெளியில இருந்து பிரச்சனை வரும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூடிடுவாங்க. என்னன்னா அந்த மாதிரி நீங்க இந்த மூணு ராசிக்காரங்க உங்களுடைய ஃபேமிலியில வந்து இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில அவங்க சொல்றது உங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் செய்யும். அதனால தேவையில்லாம வந்து பேசாதீங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட் டெம்பரும் வந்து இருப்பாங்க. நிறைய மகர ராசிக்காரங்க வந்து டக்குன்னு எனக்கு கோவம் வந்துரும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. சோ இவங்க பொறுமையை வந்து எப்படிலாம் சோதிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த மூணு ராசிகள் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. சோ நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. ஓகே, நம்ம அப்பா தானே சொன்னாங்க, நம்ம அம்மா தானே சொன்னாங்க, நம்ம குழந்தைங்க தானே சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாது. ஆனா அதுக்கு வந்து நீங்க ரொம்பவே போராடி ரொம்ப முயற்சி பண்ண வேண்டியது இருக்கும். சோ இந்த மூணு ராசிக்காரங்க கிட்ட நீங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. உங்க ஃபேமிலியில இருக்கிறாங்க அப்படின்னா கவலைப்பட வேணாம். பட் வெளியில நீங்க வந்து ஒரு வேலைக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, இல்ல வந்து ஒரு பொலிட்டிக்கல்ல நான் போகலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இந்த ராசிக்காரங்க வந்து எனக்கு போஸ்டிங் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, இவங்க வந்து இந்த ராசிக்காரங்க மூலமா நான் வந்து வெளிநாட்டு வேலைக்கு போக போறேன், என்கிட்ட காசு கேட்டிருக்காங்க அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா அரோகரா அப்படின்ற மாதிரி போயிடும். சோ நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்றதுல இந்த மூணு ராசி இருக்கு. உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் அப்படின்னா விட்டுருங்க. பட் வந்து புதுசா வெளியில இருந்து இப்பதான் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க, ரொம்ப நல்லவங்களா தான் தெரியுறாங்க, அவங்க கூட சேர்ந்து நான் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா, இவங்க கூட சேர்ந்து நான் இந்த ஒரு விஷயத்துல இறங்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்கறதா இருந்ததுன்னா அதுக்கு என்னோட பதில் வந்து இல்ல வேண்டாங்க அப்படின்றதான் நான் சொல்லுவேன். சோ நீங்க புதுசா வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்க, வெளி நபர்கள் இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.